Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்ம வந்து இன்னைக்கு nagin7 தான் தமிழ்ல பார்க்க போறோம் நம்மளோட ஸ்டைல்ல. வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து இந்த வீடியோ நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ மறக்காம எல்லாரும் வந்து பாருங்க. இது வரைக்கும் 2 எபிசோட் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன நடந்துச்சுன்னு வாங்க ட்ராமாக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்டார்டிங் சீன்ல 2001ல மகா கும்பமேளா நடக்கிற இடத்தை தான் காட்டுறாங்க. அந்த இடமே அப்படியே கூட்டத்தால அலமோதிட்டு இருக்கு. அங்க வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து வந்த பண்டிதர்கள், அகோரிகள் எல்லாருமே வந்து களமிறங்கியிருக்காங்க. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே அழைப்பு வந்ததுனாலதான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஆனா நம்மள யாரு கூப்பிட்டது, என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்க அப்பதான் அங்க ஒரு ப்ரொஃபசர் என்ட்ரி ஆறாரு. நான் தான் உங்க எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா நம்மளோட நாடு பெரிய ஆபத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படி என்ன ஆபத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கேக்குறாங்க. நான் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அது மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, இப்ப வந்து 2001, இதுவே சுமார் 24 வருஷம் கழிச்சு நம்மளோட நாட்டை எதிர்நாட்டு எதிரிகள் எல்லாருமே சேர்ந்து தாக்கத்துக்கு வருவாங்க. அந்த எதிரிகளிட்டேந்து நம்ம எல்லாரையும் காக்க போறது யாரு தெரியுமா? அதை கேட்டா நீங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆவீங்க. அந்த இச்சாதாரி நாகினி தான் வரப்போறா. அவளோட பேரு அனந்த நாகினி. அவ தான் வந்து நம்ம எல்லாரையும் காக்க போறா. அவளுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, இதெல்லாம் வந்து அவங்க ஆச்சரியத்தோட கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு. நாகினிகளோட கதை எல்லாமே பல வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு, இது எப்படி மறுபடியும் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்க, அவங்க சிவனோட அருளை வந்து பெற்றவங்க. சிவன் நினைச்சா எப்ப வேணாலும் அந்த நாகினிங்க வந்து திரும்ப வரலாம், இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த சீனை அப்படியே கட் பண்ணா இங்க அப்படியே ஒரு குடும்பத்தை தான் காட்டுறாங்க. அப்ப வந்து யாரோ காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. உடனே அவங்க கதவை திறந்து பாக்குறாங்க. பார்த்தா அங்க நிறைய தீவிரவாதிகள் எல்லாருமே உள்ளாக்க பூந்து அந்த புருஷக்காரனோட கழுத்தை அறுத்து போட்டுறானுங்க. இதை பார்த்தா அந்த லேடியும் அப்படியே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்புறம் இந்த ப்ரொஃபஸரை தான் காட்டுறாங்க. அவரு வந்து இன்னும் நிறைய வந்து சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்காரு அந்த நாகினியை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்துல. அவரு வந்து நிறைய வந்து ஊர்களுக்கு போயிட்டு ஜாதகம்லாம் பார்த்து நாடி ஜோதிடரை பார்த்து ஒரு வழியா நிறைய ரகசியங்களை கண்டுபிடிச்சிடுறாரு. அந்த நாகினி எப்ப பொறப்பா, எந்த இடத்துல பொறப்பா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சு ஒரு பெரிய புத்தகத்துல எழுதியும் வச்சிடுறாரு. அது எல்லாத்தையும் தன்னோட பையன் கையில கொடுத்து, இந்த பாருப்பா, இதை வந்து நீ ரொம்ப பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்கணும். நான் வந்து இப்ப வெளியில போறேன், நான் மறுபடியும் திரும்ப வருவேனான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா நீ ரொம்ப தைரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா அந்த பையன் ரொம்ப பயந்துட்டு இருக்கான். அப்பா இப்படிலாம் சொல்லாதீங்கன்னு, வேற வழி இல்லப்பா, என்னோட நிலைமை இப்படி இருக்கு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவர் கார்ல கிளம்ப ஆரம்பிக்கிறாரு அந்த நாகினி பிறக்க வேண்டிய இடத்துக்கு.
அவரும் ஒரு வழியா அந்த இடத்துக்கு போயிடுறாரு. அங்க போய் கதவை தட்டிட்டு இருக்காரு. அங்க ஒருத்தவர் வந்து கதவை திறக்கிறாரு. யாரு யாருப்பா என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டா, இந்த மாதிரி வந்து அனந்தா இருக்கால, அனந்தா அனந்தா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்காரு. என்ன அனந்தாவா, அப்படிலாம் இங்க யாருமே இல்லையே, போப்பா வெளில அப்படின்னு சொல்லிட்டு அவரு கதவை சாத்த, இல்ல இல்ல அவ இங்கதான் இருக்கா, இங்கதான் அவ பிறந்திருப்பா, என்ன சொல்றீங்க, நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொஃபசரும் கத்திட்டு இருக்காரு. ஆனா இவங்க வந்து காதுலயே வாங்க மாட்டாங்க, பயந்துகிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா அப்ப பிளாஷ் நியூஸ்ல இந்த மாதிரி வந்து தீவிரவாதிகள்லாம் வந்து நாட்டுக்குள்ள புகுந்திருக்காங்க, அதனால எல்லாம் கேர்ஃபுல்லா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சோ அதனால அவங்க பயந்துட்டு இருப்பாங்க. ப்ரொஃபசர் வந்து அந்த வீட்டுக்கு வெளியில இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற எல்லாத்தையுமே கேட்ட அந்த தீவிரவாதிங்க அந்த இடத்துக்கு வந்து ப்ரொஃபசரை கடத்தி கூட்டிட்டு போயிடறானுங்க. ஒரு இடத்துல போட்டு நீ என்னடா சொல்லிட்டு இருந்த, நாங்க வரப்போற விஷயம் உனக்கு எப்படி தெரியும், எங்களை யாரா அழிக்க போறா, சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி கேட்க, அதுக்கு அந்த ப்ரொஃபசர் வாயே திறக்க மாட்டாரு. உங்க எல்லாத்தையும் அழிக்க அவ வருவா அப்படின்னு சொல்ல, யாரா வருவா அப்படின்னு கேட்டா, அந்த இச்சாதாரி நாகினி தாண்டா வருவா, உங்களோட கதை எல்லாமே வந்து அவ முடிச்சிருவாடா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவர் பேசிட்டு இருக்காரு. இவனுங்க அவரை அடிச்சு கொண்டுடுறானுங்க. அப்படியே மறுபடியும் வந்து அந்த குடும்பத்தை தான் காட்டுறாங்க. சோ அவங்க பயந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது மறுபடியும் காலிங் பெல் அடிக்கிற சவுண்ட் கேக்குது. யாராது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே திறந்து பாக்குறாங்க. அங்க பார்த்தா அங்க நம்மளோட பிரதா தான் நிக்கிறா, வயித்து புள்ளையோட உடம்பு முழுக்க காயத்தோட என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறா. இவ தான் நாகினி 6ஓட ஹீரோயின்ங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அவளோட புள்ள தான் இந்த சீசனோட ஹீரோயின். அவ அப்படியே மயக்கத்துல வந்து அப்படியே விழறதுக்கு போறா. அப்ப அந்த லேடி தான் வந்து அவங்கள வந்து காப்பாத்தி அவளுக்கு பிரசவமும் பாக்குறாங்க. அவளுக்கு நல்லபடியா ஒரு பொன் குழந்தை பிறக்குது. அவளுக்கு வந்து அனந்தா அப்படிங்கிற மாதிரி நம்மளோட பிரதாவும் பேரு வைக்கிறா. என்னோட குழந்தைய நீங்க நல்லபடியா பாத்துக்கோங்க, கண்டிப்பா 24 வருஷம் கழிச்சு என்னோட பொண்ணு தான் இங்க இருக்கிற எல்லா எதிரியையுமே அழிக்க போறா, உங்க எல்லாரையும் காக்க போறா, அவளை பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவளும் இறந்து போயிடுறா. அந்த குழந்தைய அப்படியே தூக்கி வச்சு காட்டுறாங்க. அப்படியே 24 வருஷமும் ஆகுது. இப்ப 2025ல தான் காட்டுறாங்க. இங்க வந்து ஒரு அழகான பொண்ணை காட்டுறாங்க. அவளோட முகத்தை நமக்கு காட்டல. அவ வந்து ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கா. அவளை வந்து அந்த ரோட்ல இருக்கிற மொத்த பசங்களுமே அப்படி ஜொல்லு வழிய பாத்துட்டு இருக்கானுங்க. அப்படியே சைட் அடிச்சுட்டு. ஆனா அவ யாரையுமே கண்டுக்காம அப்படி கெத்தா போயிட்டு இருக்கா. அப்ப ரோட்ல வந்து ஒரு பாம்பு இருக்கு. இவளை பார்த்ததும் இவளோட பின்னாடி அப்படியே வந்து வளைஞ்சு நெளிஞ்சு போகுது. உடனே அந்த பொண்ணு கொஞ்சம் கூட பயப்படாம அந்த பாம்பை அப்படியே கையில எடுக்கிறா. அந்த பாம்பு அப்படியே அவளை பார்த்து தலை வணங்குது. உடனே அவ வந்து அந்த பாம்பை சிவன் கோயில்ல விட்டுடுறா. அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது அக்கா நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு பொண்ணு ரொம்ப அக்லியா வந்து ஓடி வந்துட்டு இருக்கா. அவ வந்து டக்குன்னு சேத்துல அப்படியே வந்து விழ அவளோட முகம் ஃபுல்லா சேராயிடுது. அப்பதான் அந்த அழகான பொண்ணும் அடியே என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து பார்த்தா, அக்கா நான் உனக்காக தான் வந்து இந்த கதோட வாங்கிட்டு வந்தேன், இதை நீ ரொம்ப ஆசைப்பட்டில அப்படிங்கிற மாதிரி காட்ட, நம்மளோட தங்கச்சி நம்ம மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு சரி சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து அழைச்சிட்டு போறா. இந்த அழகான பொண்ணு பேரு தான் அனந்தா. அவளோட தங்கச்சி இருக்காளே அக்லியா, அவளோட பேரு பூர்வி. உடனே அவ வீட்டுக்கு போன உடனே அந்த மாதிரி அனந்தாட்ட சொல்லிட்டு இருக்கா, அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, நீ வேலை பாக்குறல்ல அந்த ஆபீஸ்ல எப்படியாவது எனக்கு வேலை வாங்கி கொடு, நானும் எத்தனை தடவை வந்து அப்ளை பண்ணிட்டேன், ஆனா அப்ரூவ் பண்ணவே மாட்டாங்க, உன் கூட சேர்ந்து வேலை பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குக்கா, ப்ளீஸ்க்கா அப்படின்னு கெஞ்ச, சரி சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து உனக்கு வந்து எப்படியாவது வேலை வாங்கி தரேன் சரியா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கா. அப்பதான் அந்த அப்பா அம்மா யாருன்னு நமக்கு காட்டுறாங்க. 24 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட பிரதா வந்து அவளோட புள்ளைய பெத்து கொடுத்துட்டு செத்து போயிருப்பாள்ல, அதே ஜோடி தான் இவங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரோட பசங்க தான் அனந்தாவும் பூர்வியும். உடனே பூர்வியை பார்த்துட்டு, எம்மாடி என்னம்மா ஆச்சு, ஏமா உன் உடம்புல ஈரமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பதறி அடிச்சுட்டு கேட்க, அப்பதான் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தம்பிக்காரன் அவளை கலாய்ச்சி விளையாண்டுட்டு இருக்கான். 3 பேரும் அடிச்சு அடிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து ரெண்டு நாகினிங்க பார்த்துட்டு இருக்கு. அதுல ஒரு வயசான கிழட்டு நாகினி எங்க இருக்கிற இன்னொன்னு நாகினிட்ட சொல்லிட்டு இருக்கா, இந்த மாதிரி நம்மளோட அனந்த நாகினி இந்த வீட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்கா, அவ கூடிய சீக்கிரம் நம்மளோட இடத்துக்கு வந்துடுவா, அவளோட வருகைக்காக தான் நம்மளோட கோயில் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப ரொம்ப பலத்த காத்து வீசுது. நம்மளோட அனந்தாவும் என்னடா அது யாரோ நம்மள பாக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கா. உடனே தன்னோட தங்கச்சிட்டையும், ஏய் அங்க பார் பூர்வி, அங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, உடனே பூர்வியும் எட்டி பாக்குறா. அக்கா அப்படி அங்க யாருமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி. அதுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் காருக்கிட்ட போய் ஒளிஞ்சிருப்பாளுங்க. அதனாலதான் பூர்வி கண்ணுக்கு அவங்க தெரிஞ்சிருக்கவும் மாட்டாளுங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டு இருக்காளுங்க. அப்பதான் வந்து நம்மளோட அனந்தாவும் ரொம்ப பிரிட்டியா கிளம்பிட்டு இருக்காளா. உடனே பச்சை கண்ணு வாங்காம பூர்வி பார்த்துட்டே இருக்கா. என்னடி இப்படி பாக்குற அப்படின்னு கேட்டா, அக்கா நீ எப்படிக்கா அவ்வளவு அழகா இருக்க, உன்னோட தங்கச்சி தான் நான் மட்டும் இவ்வளவு அக்லியா இருக்கேன், நீ மட்டும் இவ்வளவு அழகா இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ற. ஏன்டி அப்படி சொல்ற, என்னோட தங்கச்சியும் ரொம்ப அழகுதான் எனக்கு சரியா, நீ ஒன்னும் அப்படிலாம் நினைக்காத புரிச்சதா அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல, என்னோட அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போறவன் ரொம்ப கொடுத்து வச்சவன் அப்படிங்கிற மாதிரிலாம் இவ சொல்லிட்டு இருக்க. அப்படியே நம்மளோட ஹீரோவோட என்ட்ரி. அவன் வந்து அந்த ஊர்லயே பெரிய பணக்காரன், ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட் ஆபீஸ் தான் அவன் வந்து வச்சிருக்கான். அவனுக்கு மோஸ்ட் பாப்புலர் ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற அவார்டும் வந்து கொடுக்குறாங்க போல. ஸோ அதுக்காக தான் வந்து அவன் கிளம்பிட்டு இருக்கான். இவ்வளோ பெரிய ஒரு அவார்டு வாங்க போறான். பட் இருந்தாலும் முகத்துல ஒரு சின்னதா கூட ஸ்மைல் இல்லை. அவனோட செக்யூரிட்டிஸ் பாஸ் அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே வரா. இதெல்லாம் ஒரு வேலையா அப்படிங்கிற மாதிரி அது எதையுமே கண்டுக்கவே மாட்றான். அவன் மனசுல ஒரு ஆழமான சோகம் இருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இங்க நம்மளோட அனந்தாவும் பூர்வியும் வேகமா கார்ல போயிட்டு இருக்காளுங்க. அப்ப கார் வந்து பிரேக் டவுன் ஆயிடுது. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருந்தா பலத்த காத்து வந்து வேகமா வீசுது. அவங்க ரெண்டு பேரும் அந்த இச்சாதாரி நாகினிகள் இருக்கிற கோயில் கிட்ட தான் நிக்கிறாளுங்க.
உடனே அந்த கோயிலை பார்த்தா நம்மளோட அனந்தாக்கு ஒரு மாதிரியா ஃபீல் ஆகுது. அப்படியே வெளியில வந்து அப்படியே வச்ச கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்கா. நம்ம இந்த கோயிலுக்கு போலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. உடனே பூர்வி பயந்துகிட்டு, ஐயோ அக்கா வேணாக்கா, இங்க நிறைய நாகினிகள்லாம் இருக்குமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வாங்கக்கா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு புடிச்சு இழுத்துட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் இங்க நிக்கிறத பார்த்தா அந்த ரெண்டு நாகினிகளும் கோயிலுக்கு உள்ளாக்க நின்னுட்டு வெறிக்க வெறிக்க வேடிக்கை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காளுங்க. நம்ம நினைச்ச மாதிரி நம்மளோட அனந்த நாகினி நம்மளோட கோயிலுக்கு வரப்போறா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு நாகினியோட கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறா. முதன் முதல்ல வந்து இந்த உலகத்துக்கு வந்த இச்சாந்தாரி நாகினி யாருன்னா அவ நம்மளோட சிவன்யா தான். அதுக்கப்புறம் அவளோட மக சிவாங்கி வந்தா. அதுக்கப்புறம் மீனா, பிருந்தா, சேஷ நாகினிகளுக்கு எல்லாத்துக்கும் பழமை வாய்ந்த ராணியான நம்மளோட பவானி, அதனை தொடர்ந்து பிரதா, அவளோட மகத்தான் நம்மளோட அனந்த நாகினி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடைசியா அந்த நாகினியோட உருவத்தையும் காட்டுறாங்க. அதை பார்த்த அந்த நாகினிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அப்படியே வந்து வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்கா. அப்பதான் அந்த போட்டோவை நமக்கும் காட்டுறாங்க. அது வந்து வேற யாரும் இல்லைங்க, இப்ப பூர்வின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காளே ரொம்ப அக்லியா பல்லு வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு தான். எப்படா அது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்பதான் வந்து அந்த அப்பா அம்மா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஏங்க அனந்தாக்கு பூர்வினும் பூர்விக்கு அனந்தானும் ஏங்க மாத்தி மாத்தி பேர் வச்சுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க அதுக்கு அவரு சொல்றாரு, இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டை வந்து ரிவீல் பண்றாங்க. இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப அழகா பிரிட்டியா இருக்கிற இந்த பொண்ணை தான் அனந்தான்னு நம்ம நினைச்சிட்டு இருந்திருப்போம். கடைசியில இந்த பல்லு வச்சுக்கிட்டு சோடா புட்டி கண்ணாடி போட்டுட்டு இருக்கிற இந்த பொண்ணு பூர்வின்னு சொன்னாங்கல்ல, இவ தான் உண்மையான அனந்த நாகினி அப்படின்னு சொல்லிட்டு இந்தோட பாட்டு நம்ம முடிச்சுக்கலாம். என்னங்க பயங்கர ட்விஸ்டா இருந்ததுல ஃபர்ஸ்ட் எபிசோடே சூப்பரா கொண்டு போயிருக்காங்க. அடுத்தடுத்த பாட்டும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஆனந்தா பிடிச்சிருக்கா இல்ல பூர்வி பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.